Hello friends, welcome to Dheju kutty channel. Friends, இப்போது நம்ம காலையில் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட அம்மா ஊருக்கு போகிறோம். அங்கே கோயிலில் போயிட்டு தேஜுக்கு நேர்த்திக்கடன் செய்கிறதுக்காக போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். முருகருக்கு வந்து வேல் வாங்கி சாத்துறதுக்காக போயிட்டுருக்கோம். வேல் எல்லாமே வாங்கி எடுத்துட்டோம். இனிமேல் போய் கோயிலுக்கு போயிட்டு அதை வந்து செலுத்துறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். காலையிலே நான், தேஜு, தேஜுவோட அப்பா மூணு பேரும் போயிட்டுருக்கோம். தேஜு பாருங்கள், டயர்டாயிட்டாங்க. காலையிலே அப்படியே படுத்துட்டாங்க. பேக் சைடில் எப்படி படுத்து கிடக்குறாங்க பாருங்கள். கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கிளம்பி வந்தாச்சு அம்மா வீட்டுக்கு. எங்கே பாருங்கள் புவிஷை, புவிஷ் ஜாலியாக உட்காந்துட்ருக்காரு. தேஜு வந்தது கேரட் சாப்பிட்டுட்ருக்காங்க. புவிஷ் இதுதான் புவிஷு, எங்கள் அண்ணன் பையன். எப்படி இருக்காருன்னு பாருங்கள், ஜாலியாக உட்காந்துருக்காரு அவர். கோயிலுக்கு வந்து எங்கள் அம்மாலாம் கிளம்பிட்டுருக்காங்க. புவிஷ் ரெடி ஆகிட்டாரு. கிளம்பி இதுக்கப்புறம் கோயிலுக்கு போக வேண்டியதான். கோயிலுக்காக தான் எல்லாம் ரெடி ஆகிட்டு உட்காந்துட்ருக்கோம். எங்கள் அம்மா ரெடி ஆகிட்டாங்கன்னா நம்ம கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பியாச்சு, கோயிலுக்கு கிளம்பிட்டோம் எல்லோரும். அங்கே முன்னாடி போயிட்டுருக்குறாங்க எங்கள் அம்மா, அண்ணி, புவிஷ் எல்லாம் முன்னாடி போகிறாங்க அங்கே கோயிலுக்கு. நாங்கள் பின்னாடி போயிட்டே இருக்கோம். ஊருக்குள்ளே தான் இருக்குது முருகர் கோயில், அது உள்ளே இருக்கிறாங்க. இது எங்கள் ஊர் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இங்கே முன்னாடியே ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது, கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே. இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போனால் அந்த பக்கத்துலேயே தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோ வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டென்ட் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதான் அங்கே தான் முருகர் கோயில் இருக்குது. இங்கே பக்கத்துலேயே வந்துட்டோம். இங்கெல்லாம் காவடி வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டிய காவடியை எடுத்து மயில் கட்டி பூ எல்லாம் கட்டி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க காவடி எடுக்கிறதுக்காக. இப்போ தான் ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க வேண்டிய காவடி எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. முருகர் வந்து இங்கே அலங்காரத்தில் வச்சுருக்காங்க. ஊர்வலத்துக்கு அழைச்சிட்டு வருவாங்க, அதனால் அலங்காரத்தில் வச்சுருக்காங்க. முருகரை அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த காவடியெல்லாம் எடுத்துக்கிட்டு வரும்போது பின்னாடியே முருகரும் வந்து ஊர்வலம் வருவார் ஊருக்குள்ளே. இங்கே வந்து கோயிலுக்கு வந்தாச்சு நம்ம. இங்கே இருக்க பாருங்க தான் முருகர் கோவில் இது. அங்கே இருக்க சின்ன முருகர் தான் இருக்காருங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம், தேங்காய் எல்லாத்தையும் சாமி பூஜைக்கு வேண்டிய பொருள் எல்லாத்தையும் எங்கள் அம்மா வந்து தாம்பலத்தில் எடுத்து வச்சிட்ருக்காங்க.
பூஜை கொடுக்கறதுக்காக. இங்கே இது ப கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே வேல் வச்சுருப்பாங்க பாருங்க. அந்த வேல் தான் வந்து வாங்கியிருக்கோம் முருகருக்கு சாத்துறதுக்காக. நம்ம இந்த பூசாரி அவங்க கையில் வச்சுருப்பாங்க பாருங்க, இந்த வேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம் முருகருக்கு சாத்துறதுக்காக. ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேலுக்கு பூஜைலாம் பண்ணி அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு வேலுக்கு பூவெல்லாம் பூ சுற்றிட்டு அதுக்கு அந்த வேலுக்கு சுற்ற கட்டுற துணி அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு சாமிக்கு மாலையை சாற்றிட்டாங்க. பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது முருகருக்கு பட்டு துண்டு ரெடி பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. காவடி அழைக்கிறதுக்காக எல்லாரையும் இப்போ எடுத்துக்கிட்டு குளத்துக்கு போகிறாங்க. குளத்துக்கு போய் காவடி அலங்காரம் பண்ணி சாமி படைச்சி அழைச்சிக்கிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.